வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Grasim Industries. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 3271ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2708ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி லோவாக தான் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி 1.9ங்கிறது பியாண்ட் டாலரன்ஸ். கிட்டத்தட்ட நம்ம வந்து இவங்களுடைய புக் வேல்யூவில் வந்து 2 மடங்காக கடன் வாங்கியிருக்கிறாங்க, கடன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது புக் வேல்யூ நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் புக் வேல்யூமே நமக்கு படும். இப்போ பிஇ வந்து 41 இருக்குது. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். புக் வேல்யூ நமக்கு பார்க்கும்போது இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய புக் வேல்யூ 1387ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இதை அப்படியே நம்ம ட்ரூவாக எடுத்துக்கிட்டோம்னா கூட இதில் பாதி கடனுக்கு போயிரும்னு சொல்லி எடுத்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 650 ரூபா கழிச்சிட்டோம்னு வச்சுக்குவோம். 650 ரூபா இல்லாட்டி 670 80 ரூபா தான் இருக்கும். இப்போ இவன் 2700 போய்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் 4 மடங்கு வந்து போயிருக்கிறான். புக் வேல்யூக்கு புக் ப்ரைஸுக்கு பிபி வந்து பார்த்தோம்னா 4 அப்படின்னு சொல்லி கால்குலேட் ஆகும். ஆனால் இந்த கடனை கழிக்காம, கடனை அட்ஜஸ்ட் பண்ணாம அப்படியே போட்டோம்னா பிபி 2ன்னு வரும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எல்லாமே எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கும்போது இந்த ரிஸ்கையும் நம்ம அந்த டெப்ட் டு ஈக்விட்டி ரிஸ்கையும் சேர்த்து கால்குலேட் பண்ணோம்னா பிபி எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக இருக்கும். அந்த டெப்ட் டு ஈக்விட்டியை நம்ம இது பண்ணலை, அட்ஜஸ்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் பிபியில் வந்து ஸ்கோப் ஜாஸ்தியாக இருக்கும். பட் எனிவே இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கும்போது நம்ம வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாகவே நம்ம ட்ரீட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இங்கே வந்து பீட்டா ஸ்கோர் வந்து 1.14 அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 22% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 152% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க ஆனுவலைஸ்டாக. இதே இது குவார்டர்லின்னு நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து ரெவென்யூ வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இபிஎஸ் உடைய இது பற்றின தகவல் இதில் இல்லை.
இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா குவார்டர்லி ரெவென்யூ 18.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 42% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 60% நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு 553 இருக்கு. அதனால இபிஎஸும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 60% குறைஞ்சு 8.3 இருக்கு. ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் 64.2 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 2.4 கூட எடுத்திருக்கிறான். என்ன காரணம்னா இவன் வந்து இப்போ சிங்கிள் டிஜிட்ல எடுத்தவன் இவனுக்கு வந்து எக்ஸிட் ஆனது 5.8ங்கிறதுனால இது கொஞ்சம் மூணு பாயிண்ட் கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா நம்ம இது ரெண்டுத்தையும் ஈக்குவல் ரிசல்ட்னு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஸ்டாக்னேட் ஆகக்கூடிய சுச்சுவேஷனுக்கு வருது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம ஸ்டாக்னேட்டட் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். நமக்கு எக்ஸல்ல வந்து நமக்கு என்ன அனாலிசிஸ்ல வருதோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இவங்களோட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.41% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.02% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஎஸ் 0.58% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 6.7ஆகவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 33.8ஆகவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 14.4ஆகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 1387, ஃபேர் ப்ரைஸ் பார்த்தோம்னா 1426, கரண்ட் ப்ரைஸ் 2715. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.90ன்னு வருது. நமக்கு பிஇ இதுலலாம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பார்த்தோம். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை கன்வெர்ட் ஆகிறதுக்கு 0.1 தான் டிஃபரன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ அந்த 0.1ங்கிற இடத்துல எக்ஸ்பென்சிவ் வேல்யூ அந்த டிஃபரன்ஸை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு கன்க்ளூட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக பிஸ்னஸ் ஸ்கோப் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னால் 2, 2.5 அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிஸ்னஸ் ஸ்கோப் வந்து அவ்வளோ தூரத்துக்கு இல்லை, இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக இவங்களோட பெர்ஃபார்மன்சஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் இந்த நிலையிலேருந்து இவங்க கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்கிறாங்கன்னா 1.5 அப்படிங்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அப்படி 1.5 அப்படின்னு சொல்லியிருந்தாக்க இது வந்து ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுது 2139 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் இந்த நிலையிலிருந்து இவங்க 2.25 வரைக்கும் எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. 2 அப்படின்னு சொன்னா 2800. ஸோ இப்போ 2.25 வரைக்கும் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து எப்படி ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்ப்போம்.
இன்ட்டு 2.25னு போடுவோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3200. இதுதான் வந்து அவங்க இங்கே வந்து எஸ்டிமேஷனில் ஃபோர்காஸ்டர்ஸ்லாம் சொன்ன அந்த எஸ்டிமேஷன் 3271ன்னு வருது, நமக்கு 3209ன்னு வருது. ஸோ இப்போ இது வந்து நமக்கு வருது. ஸோ இப்போ இவன் வந்து மேலே 2.25 2ன்னு வந்தால் 2800, அது அந்த ரேஞ்சு. 2.25 வந்தால் 3200. சப்போஸ் இந்த நிலையிலேருந்து 1.5க்கு கரெக்ஷன் எடுக்கிறான்னா 2139ன்னு ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 65.8, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 16.3ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 13.4ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. இதோட பேசிக் இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து இன்ஃபரன்ஸ் என்னன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவாங்களான்னா அது சந்தேகத்துக்குரியதாகவும் இருக்கு. இப்போ நம்ம வந்து Q2ஓட கம்பேர் பண்றோம். Q2ஓட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க எஸ்டிமேஷன்ஸ் வந்து கூட தான் இருக்கு. அப்போ எஸ்டிமேஷன் கூட இருக்குன்னா இது ஸ்ட்ராங்கா மேலே ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ இப்போ ஸ்ட்ராங்காக மேலே ஏறுவானா அப்படிங்கிறத எகைன் திருப்பி நம்ம Q1 Q2 compare பண்ணும்போது நம்ம எடுக்கிறோம். Q1 Q2ன்னு வரும்போது 60% கம்மியாகுது இது இபிஎஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த க்ரோத் பர்சன்டேஜ் நெகட்டிவ் க்ரோத்தை வந்து அப்படியே Q3க்கு ட்ரேடர்ஸ் அப்ளை பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுங்கிறது நமக்கு வந்து ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படியே உடைச்சிருந்தாலும் இமீடியட்டாக கரெக்ஷன் லீட் எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 2041லேருந்து 2884 வரைக்கும் ஆனது நமக்கு இருக்கு. இப்போ அவன் 2715ங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கிறான். 2230, சாரி, 2398ங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. அப்போ இவன் இந்த நார்மல் பிஹேவியர்ல தான் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடியதை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது S2ல இருந்து S1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 2201ல இருந்து 2319, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 2465ல இருந்து 2592, S1 2749ல இருந்து 2885. இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இங்கே தான் இருக்கு நமக்கு. ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 2911, லோ 2667, இதுதான் 2667 அந்த மாதிரி வருது நமக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைச்சிருக்கிறான்னா உடைச்சிருக்கிறான். உடைச்சிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 60% இவனுடைய இபிஎஸ் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறதுன்னு உடனே டக்குனாவே கரெக்ஷனுக்குள்ள லீடு எடுக்கிறான். அப்படி கரெக்ஷனுக்குள்ள லீடு எடுக்கிறான்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை உடைக்கிறது சந்தேகம்னு பார்த்துருக்குறோம். ஆனால் அங்கே 60% அப்ளை ஆகுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாவது உடைச்சிட்டு இந்த மிட் பாயிண்ட்லேயே கூட சப்போர்ட் எடுத்துட்டு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கூட இது வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சைடு வேஸ்க்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.